யாராவது உலகத்துல வந்து சொன்னா உலகத்தை படைத்தவன் யாரும் இல்லை கண்டா தான் நம்புவோம்ண்டா ஏ இல்லை காணாமல் நம்புவது தான் புத்திசாலித்தனம் எதை வச்சுக்க நம்புகிறோம் இந்த ப்ரொஜெக்டரை செஞ்ச ஒரு பெரிய அறிவாளி கண்டிங்களா காணல ஆனால் செஞ்ச ஒரு அறிவாளி ஏன் அப்படிப்பட்ட ஒரு ஆற்றல் இருக்குது நான் கேட்குறேன் எங்களை ரத்தத்தை செஞ்சவர் யார் குருதியை செஞ்சவர் யார் சாதாரணமாக போய் டொயோட்டா வண்டி வண்டியில் ஏதாவது பார்ட்ஸ் தேவைன்னா ஜப்பானுக்கு போய் எடுத்துகிட்டு வந்துடலாம் நிஷான் வாங்கணும் இங்க எடுக்கலாம் வேண்டிய மாதிரி பார்ட்ஸ் இருக்குது எங்க பாடியில உள்ள பிளட் ரத்தம் ஓ பாசிட்டிவ் ஏ பாசிட்டிவ் ஏ நெகட்டிவ் பி நெகட்டிவ் நிறைய இந்த பிளட்ஸ் இருக்குது இத எங்க போய் எடுத்து வரலாம் எங்க சிங்கிள் கம்பெனி வேர்ல்ட்ல ஒரு சிங்கிள் கம்பெனி வேர்ல்ட்ல பூமி கடியில ஜெனீவாவுடைய போர்டர்ல ட்வெண்ட்டி சிக்ஸ் இருபத்தி ஆறு சதுரப்பரப்பு கிலோமீட்டருக்கு அடியில் ஒரு பெரிய லேப் ஒன்று இருக்குது மேற்பரப்பில் செய்ய இயலாத ஆய்வுகள் எல்லாம் ஜெனீவாவுடைய போர்டர் கடியில் இருபத்தி ஆறு சதுர பரப்பு கிலோமீட்டர் கீழே யோசிச்சு பாருங்க இருபத்தி ஆறு சதுர பரப்பு கிலோமீட்டர் அது கடியில் நடத்துற அந்த லேப்ல இந்த பிளட் செய்ய முடிஞ்சிச்சா இயலாது உடனே அனௌன்ஸ் பண்ணினாங்க உங்க பிளட் என்ன பண்ணுங்க பிளட் பேங்க் எப்படி வந்து கேஷ் டிபாசிட் பண்றீங்களோ கூட இருக்கிறோம் கொஞ்சம் கொடுங்க என்ன செய்யல சிம்பிள் ரோஸ் வாட்டர் தெரியுமா பலூடா செய்ய எடுப்பாங்க அதை போட்டு குழுக்கி எடுத்து பாருங்க பிளட் வந்துடும் அப்படியா அப்படி சிம்பிளா செய்ய இயலாது வேர்ல்ட்ல எக்கச்சக்கமான ஆய்வு நடக்குது ஏலா உள்ள இருக்கு போல ஓடுது வெளியே வந்தா பிளேட்ஸ் இருக்குது கட்டி ஆகுது சிறுத்தட்டுகள் அது எப்படி உள்ளுக்கு இருந்து கட்டியானா நம்ம இப்படி ஆயிடுவோமே அது உள்ளுக்குள்ள ஓடுது வெளியே வர்ற நேரம் அதுவா இதாகுது டோட்டலி கம்ப்ளீட் அதாவது ரொம்ப இதா இருக்குது இதை செஞ்சது யார் இதை செஞ்சது யார் சுபஹானல்லாஹ் இப்ப நான் பேச போறது உங்களை படைத்த உங்கள் உரிமையாளன் நீங்களும் நானும் தேட வேண்டியவன் எங்கள் கல்பு துடிக்கும் எங்க உம்மா சுமந்தவங்க அவங்க மேல நிறைய அன்பு வச்சுருக்கிறோம் ஆனா என்னை படைச்சவன் எனக்கு இந்த உருவத்தை தந்தவன் எனக்கு பேச சொல்லி தந்தவன் எனக்கு வாழ சொல்லி தந்தவன் இன்ஷா அல்லாஹ் எல்லாம் ரெடியா இல்லையா ரெடியா எதுக்கு படிப்போம் இன்ஷா அல்லா ஸோ நம்பர் ஒன் ரசூல் உள்ள ப்ரூஃப் பண்ணுறாங்க நீங்கள்லாம் படித்த பிள்ளைகள் ப்ரூஃப் தேவையா இல்லையா ஃபஸ்ட் ஃபர்ஸ்டாக நான் இஸ்லாத்தை படிக்கிற டைமில் நான் இஸ்லாத்தை விட்டு போயிட்டேன் அதுக்கப்புறம் தான் நான் சைக்காலஜி படித்தது அதான் உண்மை ஏனண்டா சைக்காலஜிக்கல் எங்களுக்கு ஒரு ஆகியோமெண்ட் வந்துச்சு ப்ரீபர்த் அண்ட் ரீபர்த் க்ரீன் கானிஷன் அப்படின்னா மறுபிறவி மறுபிறவி உண்டா இல்லையாண்டு டிவிலெலாம் நிறைய போய் ஹிப்னோடைஸ் பண்ணிட்டு மறுபிறவி எல்லாம் போட்டு இப்படித்தான் இப்படித்தான் நிறைய இவர் அங்க பிறந்தார் இங்க பிறந்த டோட்டல் இஸ்லாத்தில் மறுபிறவி ஒன்று இல்லை ஸோ எங்களுக்குள்ள பெரிய பிரச்சனை ஈமான் ஆட்டம் கண்டுச்சு மெல்ல மெல்ல விளங்கினோம் அவங்க சொல்றதை பார்த்தோம் என்ன பாண்டோம் எக்கச்சக்கமான புக் ரீட் பண்ணோம் அல்லாஹ் ரபுல் ஐஸத் அல்லாஹ் ரபுல் ஐஸத் அவன் தேர்ந்தெடுத்தான் ஹிதாயத்தை தந்தான் குருவானை நெருக்கினான் அல்லாஹுடைய நல்லடியார்களே அதுதான் சைக்காலஜி படிக்கிறதுக்குரிய ரூட் ஏனண்டா முதல் விஷயம் என்னண்டா மறுபிறவியை பற்றி எக்கச்சக்கமாக பேசினாங்க ப்ரூஃப் தேடினோம் நான் பைபிளை படித்தேன் நான் நிறைய புடிசம் படிச்சிருக்கிறேன் எக்கச்சக்கம் ஒழுங்குதா அதாவது நிறைய படிச்சிருக்கிறோம் அதே மாதிரி ஹிந்துசம் ஒரு அளவு படிச்சிருக்கிறேன் டிசிஷன் மேக் பண்ணி இஸ்லாத்துக்குள்ளே வந்தோம் இதுதான் ட்ரூ இதுதான் உண்மை சந்தேகம் இல்லை சும்மா வரல அதாவது இஸ்லாத்து நான் முஸ்லீமாக பிறந்ததுக்கு உண்மையாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டோம் என்று சொல்லணும் ஸோ நல்லா புரிஞ்சுக்கோங்க நிறைய ப்ரூஃப் இருக்குது நான் ஒரே ஒரு ப்ரூஃபை சொல்லிக்கொண்டு அந்த நேசத்துக்கு வரப்போகிறேன் போகிறேன் ரசூல் சல்லா அலிசல்லம் அவர்களை வந்து இறை தூதர் தான் நிரூபிக்கணும் இப்போ என்ன பண்ணுறது நானும் நீங்களும் எக்கச்சக்கமான பாவங்களை விடணுமா இருந்தா அல்லாவை நேசிக்கணுமா இருந்தா நீங்கள் எக்கச்சக்கமான கல்வியில் நேசம் சுமந்திருப்பீங்க எல்லாத்துக்கு மேலே யாரும் அந்த நேசம் வரணுமென்ற என்னுடைய உரை முடிய அல்லா உங்களுக்கு நான் வரணுமா இருந்தால் நீங்கள் நம்பணும் அல்லாவை அல்லாஹ்வுடைய தூதர் அதுக்கு ஒரு உதாரணம் ரசூல் சல்லா அலி செல்லம் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா மதீனாவில் இது வந்து கிறிஸ்டியன்ஸ் எழுதுற வரலாறு புகாரில் இருக்குது என்ன ரெண்டு தரப்புக்கும் முக்கியம் இது ஒரு வார் இந்த வார்ட பேர் மொத்தா மொத்தா போருக்கு போகிறாங்க என்ன கிறிஸ்டியன்ஸ் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா எம்பையர் ஆஃப் ரோம் ரோம சாம்ராஜ்யத்தை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறீங்களா படிச்சிருக்கீங்களா சீசர் இந்த கேலண்டர் யார்ட நீங்க யூஸ் பண்ற கேலண்டர் யார்ட ரோம பேரரசு ஜூலியஸ் சிஸ்டர் ஆகஸ்ட் சீசர் ஏன் பிப்ரவரியில் ஏன் டுவெண்டி எயிட் ஏன் ஏன் நாலு வருஷத்துக்கு ஒரு முறை மாறுது பிப்ரவரியில் மட்டும் சூரியன் வேற மாதிரி ஆகுதா இல்லை உங்களுக்கு தெரியுமா ஜூலியஸ் சீசர் படிச்சிருக்கிறீங்களா ஆகஸ்டின் சீசர் படிச்சிருக்கிறீங்களா அவங்க ரெண்டு பேர்ட பேர் கேலண்டரில் இருக்குதா ஜூலை ஆகஸ்ட் என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா ஜூலியஸ் சீசர் அவர் பேரை வச்சுட்டார் ஜூலை என்று இப்ப என்ன ஆகும் ஜனவரி தேர்ட்டி ஃபர்ஸ்ட் இருந்தா பிப்ரவரி தேர்ட்டி மார்ச் தேர்ட்டி ஃபர்ஸ்ட் இருந்தா ஏப்ரல் தேர்ட்டி இப்படி வரணும் பிப்ரவரியில் காணல ஜூலியஸ் சீசர் வச்ச உடனே அகஸ்டின் சீசர் ஒன்னு சொன்னாரு அப்படியா கலட்டி போடு எனக்கு உண்ட விளங்குதா அங்கிருந்து கலட்டி போட்டாங்க அதுதான் வரலாறு நல்லா தெரிஞ்சுக்கோங்க கலண்டரை செய்யற அளவுக்குரிய சாம்ராஜ்யம் பெருமானார் ஒரு நொறுக்கு நொறுக்கினார்கள் இல்லாமலாக்கினார்கள் அவங்களோட நடந்த ஃபர்ஸ்ட் வாருக்கு பேர் மோத்தா அந்த மோத்தா என்ற வார் அந்த பிளேஸ் தான் மோத்தா சஹாபாக்கள் மூவாயிரம் கிறிஸ்டியன்ஸ் புக்ஸ் விக்கிபீடியாவில் போய் படித்து பாருங்க அவங்க டூ லேக்ஸ் எழுதியிருக்காங்க சில புக்ஸில் ஒன் லேக் ஒரு லட்சம் அல்லது ரெண்டு லட்சம் பேர் வர்றாங்க ஸோ இங்கே இவங்க போகிறாங்க நான் அந்த யுத்தத்தை பற்றி பேசல அதில் நடக்கிற ஒரு இன்சிடென்ட்டை பற்றி பேச போகிறேன் ரசூலுல்லா மதிய நான் அவங்களை திட்டிருந்தேன் ரசூல் அந்த வாருக்கு போகலை மூன்று பேர் அனுப்பினாங்க ரசூல்லா தளபதிகளாக வளமைக்கு மாற்றம் யார் அனுப்பினாங்கடா

புரிஞ்சு கொள்வது ரசூல்லா மதியனாவில் அப்போ வீட்டில் ஒரு சின்ன பையன் இருந்தாங்க ரசூல்லா வீட்டில் அனஸ் பின் மாலிக் அவங்க உம்மா வீட்டில் விட்டுட்டு போயிட்டாங்க ரசூல்லா வீட்டில் வளர்த்துட்டாங்கன்னு அந்த ஹதிம் து அஷரசினின் பத்து வருஷம் நான் ரசூலுல்லாவோடு இருந்திருக்கிறேன் வீட்டில் ஆயிஷா நான் இருக்கிறாங்க ரசூல்லா சொல்கிறாங்க அல்லாம் மாத்தாவை எனக்கு காட்டுகிறான் இதில் டயலாகில் இதில் போய் நெட்டில் ரசூல்லா பார்க்குறாங்க அப்படியா வெப்சைட்லையா இல்லை வாட்ஸ்அப் ட்விட்டர் ஃபேஸ்புக் டிவி ஒன்றும் இல்லை ரசூல்ல சொல்லாங்க நான் மாத்தாவை பார்க்கிறேன் என்றாங்க மதீனாவுக்கு ரசூல்லா பேசினா மெசேஜ் இப்படி இப்படி போகும் ரசூல்லா சொன்னாங்க ஜெய்து பின் ஹாரிஷா கொடியை பிடிக்கிறார் ரசூல்லா வளர்த்த புள்ள இஸ்லாத்தில் வளர்த்த மகனில் பிடிக்கிறார் முன்னாடி போகிறார் அவர் ஷஹீதாக்கப்படுகிறார் என்றாங்க ரசூலுல்லா அங்கே இருக்கிறது லைவ் ரசூலுல்லா சொல்றாங்க இங்க மதீனாவில் 20 டேஸ் எடுக்கும் அந்த மெசேஜ் கொண்டு வந்து கொடுக்க லைவ் அரபிகளுக்கு கொண்டும் தெரியாத நினைக்காதீங்க நான் சவுத் ஈஸ்டனுக்கு வர்றது லேசி போர்ட பார்த்தாச்சு இறங்கியாச்சு இப்படி திரும்பணுமா இப்படி வரணுமா ஈஸி இந்த கேம்பஸுக்கு வரது மதீனத்து மக்கள் ஜசீரத்துல அரப் அவர்களுக்கு போர்டு இல்லை யமன் போகணும் இப்படி திரும்புங்க அங்க போர்டு இருக்கும் இப்படி இருக்கும் போர்டா போட்டிருப்பாங்க நட்சத்திரத்தை பார்ப்பாங்க இதை வச்சு தீர்மானிப்பாங்க இது மதீனா இது மக்கா இது யமன் ஒரு ஒட்டகம் வந்துடும் இது எங்கே அந்த ஒட்டகம் வந்து எப்படி பார்ப்பாங்க விட்டு எடுத்து உடச்சு பார்ப்பாங்க அதுக்குள்ள ஈச்சமர கொட்டைகள் இருந்தா விதைகள் இருந்தா என்ன இது மதிய நான் எத்தனை போட்டங்க பண்ணுவாங்க நிறைய டெக்னிக் வச்சிருந்தாங்க அவங்களுக்கு நாள் தெரியுமா தெரியாதா எவமுல் ஜும்மா ஜும்மா நாளில் தான் ஜும்மா தொழுந்தாங்க அவங்க அவங்க போய் எவமுல் சபு சனிக்கிழமை நாளில் தொழல எவமுல் அஹத் ஞாயிற்றுக்கிழமை தொழில அவங்களுக்கு அது தெரியும் அதனால ரசூல்லா சொல்ற டைம்ல அங்கே யுத்தத்துலேருந்து திரும்பி வந்தா கேட்பாங்க இவர் சொன்னது சட்டர்டே சட்டர்டே பகல் சட்டர்டே பகல் நடந்துச்சா வருமா இல்லையா